இருக்கிறாயா?
ஏய், பார்த்தாயா, நாடே விளக்கோலம் கொண்டு விட்டது. மாவிலை தோரணம், மகர விளக்குகள், வாழ வேடிக்கை தாத்தா கொண்டிருக்கின்றது.
கோபால்,
ஏய், கோபாலா
என்ன தெரியவில்லையா கோபால்?
யாரு இது?
கோபால், நான் உங்கள் அக்கா வந்திருக்கேன் கோபால்.
ஏய், யாரு? சத்தமா
ஆ, உனக்காகத்தான் பாம்பே சென்று வந்தேன். ஆசை என்னும் வெள்ளத்தில் முழுக வந்த என்னை ஏமாத்தி விடாதே கோபால்.
யாரு சொன்னா?
சொல்லு கோபால், இதெல்லாம் நடிப்பா?
யாரு யாரு யாரு?
பார்த்த ஞாபகம் இல்லையோ பாவாடை புல்.
ஊர் உலகத்துல பொம்பளையும் இருக்கீங்க, தெரியாத அழகெல்லாம் பாத்துக்குங்க. ஏண்டி ஒரு பெண்ணா பிறந்தவ பாத்ரூம்ல குளிச்சுட்டு பாவாடியாட வரிய வரலாமா?
அது கூட இல்லாத சுத்தி ஆடுகிறாங்க. நானா அதன்னா கட்டிக்கின்னு வரேனே.
அப்படியா? என்னடி விசிறி விசிறி கடாத்துற? என்ன கடாத்துற?
இதான் பொங்க தண்ணி வீசிருக்குன்னு வரேன்.
புகை தண்ணி விசிறியா?
ஒரு பொம்பளைன்னா அடக்க உடக்க இருக்கணும்.
ஏய் இருக்கா உனக்கு புத்தி?
அடமானம் போட்டேன்.
இருக்கா உனக்கு?
ஐயா அல்லா,
ஏய் என்னடி இரண்டு இல்லாம வந்திருக்க? ஆமா, பின்னாடி பூவு இப்படிதான் வைப்பாங்களா?
ஒரு அடக்க உடக்குதா?
ஒரு பெண்ணா ஏடி ஒரு பெண்ணாக பிரதம அச்சம் நாணம் மனம் பயிர் என்று சொல்லக்கூடிய இது கூட இருக்க வேண்டும். இருக்கா?
ஐயா
இருக்காடி இருக்காடி கேட்கிற
இல்லாதியா வந்துட்ட.
என்ன வந்திருக்க?
ஐயா ஐயா, என்கிட்ட தான் இருக்குது. அச்சும் மடம் நானும் பைப்பு பம்பு சட்டு பொன்பு அடு வாசல் கோழி குண்டு நெட்டு பேனரு கட்டிங் பிளேடு எல்லாம் நானும் வச்சுக்கிறேன்.
வச்சுக்கிறியா? ஏடி ஒரு என்னடி ஆடை இது?
இது பார்த்தா பாலு வாடை,
ஏய் பால் வாடியா? பாவாடை.
பாலு வாடை,
ஏய் தெளிவா சொல்லணும், பாவாடை பாவாடை சொல்லு.
பாலு வாடை, பாலு வாடை, பாலு வாடை, பாலு வாடை.
ஆமா ஆமா, எங்க எங்க கிடைத்தது?
இது இங்க எங்கேயும் கிடைக்காது. உனக்கு வேணுமா?
ஐயோ ஓடப்பால.
பூ கடைக்கார வாங்கி தர சொல்லு. பிஸ்கட் ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி ஊட்டிக்கிறீங்களாமே. பூ சிரிக்கல. இது என்ன பாய்க்கா அது?
ஏய் இதெல்லாம்
ஒரு ஆம்பளை ஆம்பளை என்ன பண்ணுது அது?
ஏய்
கரமாந்திரம்
என் பணத்தை ஏன்டா வாங்குற நீ?
வாங்குறாங்க பூ கடையில.
ஏய் ஆம்பளையா பொம்பளையா?
சிரிக்காது.
ஏண்டா?
புடவை கட்டினா பொம்பளை நினப்பு. ஐயோ, என்ன நினச்சி போட நம்பர் வாங்குவீங்க? நாலு பிளேடு ஆகுது இதெல்லாம்
ஆமா, இதெல்லாம் எங்க உக்காந்து பாக்குறது?
எல்லாம் கதை நடக்குது அங்க.
வாடாங்க வாடி உன்னால எனக்கு மாற்றே வரல.
வராது வராது. என்கிட்ட எப்படி வரும்? ஆளு மதிப்பா இருந்தா வரும். எப்படி வரும்?
அதுக்கு அப்பாற்பட்டவன் நானு.
தெரியும் தெரியும்.
என்ன தெரியுது? என்ன தெரிய கதை?
எல்லாம் பறிச்சு நம்மளை வச்சு சுத்தி காஞ்சான் பாரு மருந்துக்காரன். முள்ளுவாடி கம்பெனில இருந்து காயும் முகிறாங்க ஒரு லட்சத்தை. ஏதோ ஊரு கட்டு போடணும்னு வாய் மூடி கும்பிடுமா படிக்கிறேன்.
ஏய், அப்படிலாம் பேசக்கூடாது.
மருதாடு கம்பெனில அஞ்சு வருஷமா குப்பை கொட்டினியா தெரியல. கொட்டா பின்னாடி உனக்கு என்ன வேலை? அப்படியே யாரும் சீன்றதுக்கு கிடையாதா? எல்லாம் பழைய மாப்பிள்ளைங்க தான் வரானுங்க போல. எங்கன்னா நிக்குதா பாரு. இது
ஏண்டி ஒரு இது என்ன ஆடை எங்க கிடைக்குது?
என்ன ஆடா இது? இங்க அங்கேயும் கிடைக்காது. மாவு அரைக்க மாவு மில்லுக்கு போய்க்கிறியா? மாவு மிஷினுக்கு.
ஐயோ
அதே மாதிரி என்ன கூப்பிட்டு பொம்பளை தானே நீயா?
ஏண்டி
நான் கையை வச்சா சிரித்துக்கிறியா அப்படியா? ஐயோ எஸ்சி நான்
சரி வாடிங்க வாங்க. அம்மா இது எங்க கிடைக்குது? எங்க பார்த்த?
அதான் மாவு அரைக்க போய்க்கிறா.
இல்லையே,
வீட்டுல உண்டு சொல்ல மாட்டாங்க.
நான் போனதே கிடையாது.
மிருக்கு மிருக்கு சொல்ல மாட்டாங்க.
மிருக்க
மிருக்கடியை வாட்டு வாட்டமா சொல்லுவாங்க. மிருக்கு தேவையா? சிரிக்காதீங்க. மிருக்கு தெரியாது.
ஏய் வரக்கூடாது இடத்த வந்துதான்.
முறுக்கு முறுக்கு நிக்குதாடா இது?
சரி சொல்லு சொல்லு.
அந்த மாவு அரைப்பாங்களா?
மாவரைக்கிற மிஷினு.
அந்த மாவு அரைக்கிற மிஷினு முன்னாடி ஒரு பாவாடை கட்டி வச்சிருக்க மாட்டாங்க. மாவு சதுரா அந்த பாவாடை எடுத்து கட்டியான்ட்டு இப்ப நீ குளுக்குனா மாவு கொட்டும்.
ஏய் முன்னாடி குலுக்குனா மாவு கொட்டும், பின்னாடி
ஐயோ பின்னாடி குளுக்காது, மிளகா தூள் பொத்து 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 கொட்டும்.
ஏன்?
ரெடியாகுது இப்போ.
அடிப்பாவி, நீ ஒரு விளையாட்டு பெண்ணுடி நீ.
ஆமா வந்து
ஆமா இரு உன்னை வழக்கு பார்க்க போறாங்க உன்னை. ஏண்டி பூவை நல்லா பூசிக்கிட்டு, ஏண்டி நிறைய மஞ்சள் பூசிக்கிட்டு பத்தவன் திருப்பதி படிக்கட்டு மாதிரி பொட்டு உத்தமைக்கு ஒரு பொட்டு.
நான் பத்தினி, எனக்கு பல பொட்டு. நீ பத்தினியும் இந்த கடைசி குளத்துல எத்தினியும் வாயில கணக்கு எடுத்தா தான் தெரியும். கம்பெனி கணக்கை பாக்குறோமோ இல்லையோ, கொட்டா பின்னாடி போற கணக்குகளை பார்த்தா அதிகமா வரும்னு நினைக்கிறேன்.
நானு
உன்னை சொல்லுவேன் நானு. எம்மா இவ்வளோ அழகா இருக்கிறேன்.
ஏண்டி
நீ ஏன் கேட்கலன்னு சொல்லு பார்க்கலாம். நீ எதுக்கு இந்த மாதிரி சிரிச்சுட்டு மூஞ்சிக்கிற? சொல்லு பார்க்கலாம்.
ஏய்,
உன்னை பார்க்கலாம் தான் வந்தேன்.
அழகான அழகான பெண்ணு நீ.
பிறந்த நாள் விழா, ஓடி ஆடி வேலை செய்வன
ஏ ஏ யா லேட்டா வர சொல்லு.
தப்பா நினைக்காதே. என் வீட்டுக்காருக்கு பால் கொடுத்துட்டு வரேன்.
ஏடியா இதுல இது ஒண்ணு வாய்தா உனக்கு?
அவன் குடுக்கலன்னா நாயா புட்டும் கூறான்.
எனக்கு புரியல.
புடிக்க புடிக்கதான் பாரு இந்த லட்சத்துல இருக்குது.
ஓ, மூடி மூடி குடுத்துரு மறுபடி.
உங்க வீட்டுக்காரர் நாவு பார்த்து சூப்பர் புடுக்குறான். சூப்பர புடுக்குறா இருப்பா. புடுக்கிறது கிடையாது. சின்ன வயசுல தான்
ஆமா, வீட்டுக்காருக்கு நீ எப்படி பால் கொடுப்ப?
தான் கொடுக்கணும்னா புடுக்குறான். ஆவின் பால் தப்பா நினைக்காது.
ஓஹோ,
என் வீட்டுக்காருக்கு உஷ்ணம், உடம்பு நல்லா இல்லை.
சூடாகி விட்டது.
அவருக்கு சூத்து மேல பொங்குது.
ஓடு அப்படியே சூடாகி விட்டது, பொங்குது உடம்புலாம் சொல்றீ.
என்ன ஒதிக்காத, அது கத்தி கிடக்குது போற, அது ஒதி.
இன்னும் எத்தனை மாதம் பாரு.
உடம்பு நல்லா இல்லை. என் வீட்டுக்கார தூக்கி அடுப்பு மேல உட்கார வச்சு அவருக்கு பால் ஊத்தி புடி மிளகாத்தூள் வாயில போட்டு, மிளகாத்தூளா
ஐயோ ஐயோ, ஏ ஏ மிளகாத்தூள் போடுவாங்க, காப்பி தூளி, டீ தூள்,
ஏதோ ஒரு ஏதோ ஒரு பீ தூளை போட்டு அடுப்புல ஒரு கட்டியை சொறி விட்டு வந்துக்கிறேன்.
டீ தூளுடி. ஐயோயோ,
இந்நேரம் பால் கொச்சிக்கணும் இருக்கும்.
ஆ
இன்னைக்கு வாங்க போறான் பாரு யுவராஜ் பையன்.
ஆ
எம்மா என் வீட்டுக்காரு வாய் விரிச்சுக்கணும் இருக்கும், காய்ச்சிட்டு இருப்பான்.
ஆ ஐயோயோ, செத்துட்டு இருப்பாடி, செத்துட்டு இருப்பா உன் வீட்டுக்காரு செத்துட்டாடி பாவி.
யாரு
ஐயோ, உன் வீட்டுக்காரடி, உன் வீட்டுக்காரு செத்துட்டாடி, செத்துட்டா. உன் வீட்டுக்காரு செத்துட்டாருடி.
என் ஆம்பளையானா
ஏய், உன் வீட்டுக்காரர் என்ன ஆம்பளை வர?
செத்துட்டானா?
ஆமா, செத்துட்டாரு.
ஆயன மண்ணா.
ஆமா,
ஐயோ ஐயோ சாம்பிராணி போட்டு
செத்தா. ஏய்,
ஏம்மா சாவட்டும், செத்து போட்டோம்.
செத்துட்டா.
நடந்தா ஒரு கேள்வி கேட்கறோம், சந்தேகம்.
நடந்தா என்னடா?
என்னடா பையன் சட்டி போட்டுக்கிறான்.
ஏய், என்ன உனக்கு அவனுக்கும்?
அவன் எதிர்பார்க்கறத பவித்ரா நினைச்சேன் என்ன சாவட்டம்மா. அவர் அனுப்புறாரு மெசேஜ், I miss you Pavithra. அம்மா குடிகார பையன் செத்துட்டான்.
செத்துட்டா.
அவன் செத்தா என்ன, எல்லாம் எதிர் விட்டு கோபா இருக்கிறான்.
ஐயோ, எதுக்கு எதுக்குடா?
அவனால தண்ணி மொண்டு ஊத்தோம்.
ஆஹா, சரி,
இந்த குடிகார பையனை கட்டுறதுக்கு முன்னாடி என் அழக பார்த்து
முன்னாடி என்ன அங்கதான் வருமா கைய?
ஜல்லிக்கல்லாது அவ்வளவு கல்லு மாதிரி இருக்குது.
ஏடி இந்த பக்கமா கையை நீட்டி பேசுறோம், கரத்தை முன்ன காட்டி பேசு.
எம்மா என்னை யார் யாருக்கு பொண்ணு கேட்டாங்க?
யாரா இருக்கு?
எம்மா என்னை கேட்டாங்க கேட்டாங்க, என்னை கேட்டவங்கெல்லாம் பூட்டாங்க.
கேட்டாங்க கேட்டாங்க என்ன கேட்டவங்க எல்லாம் போயிட்டாங்க. தா தகுர்தை தைதோம் தைதா தைதோம் தகுர்த தத்தின தாம் தத்தின தகுர்த தத்தின தாம் தத்தின தகுர்த தத்தின.
ஓ அப்பா,
சொல்றி தடப்பாய்க்கோ அழாதடி.
என்ன யாருக்கு கேட்டாங்க?
யாருக்கு யாரு கேட்டாங்க? யாருக்கு கேட்டாங்க உன்னை?
என்னை யாரு கேட்டாங்க? எம்மா நான் ஏழ்மையான பொண்ணு, என்னை எம்ஜிஆருக்கு கேட்டாங்க.
ஏழ்மையான பொண்ணுன்னு என்னை எம்ஜிஆருக்கு கேட்டாங்க.
ஓ அம்மா,
ஐயோ ஐயோ, ஏய் அடி பாவிய, மூக்க திண்டி சளிய கீழே தான் போடுவாங்க. அது என்னடி லேகி மாதிரி சாப்பிடுறாங்க? லேகி மாதிரி.
நான் மூக்கு சளி சாப்பிட்றதுக்கு உனக்கு குறை வந்துச்சு.
ஆமா,
பின்னாடி போய் பாரு, அவன் அவன் என்னென்னவோ சாப்பிட்டுங்கிறான். நானா சளியத்தானே சாப்பிட்றேன். இந்த முகில் போய் சும்மா இருக்க மாட்டான்.
சாப்பிடக்கூடாது, நீ இருக்க மாட்டா.
நான் ஏழ்மையான பொண்ணுன்னு என்னை எம்ஜிஆருக்கு கேட்டாங்க.
ஏன் வேலை பொண்ணு எம்ஜிஆர் கேட்டாங்க.
என் அழக பார்த்த அவரு மெரினா பீச்சிலே மலாந்துங்கிறாரு.
உன் அழக பார்த்து.
வாரி அடிச்சிட்டு இருக்குது.
சரி சரி விடு.
நான் என்ன பண்ணுவேன்? அது மட்டுமா?
அது மட்டும் இங்கதான் இங்கதான் வருமா கை?
எம்மா நீ வை பொம்பளைக்குள்ள என்ன இருக்குது? சீ, நீயும் போட்ட நானும் போட்டேன், என்ன போட்ட?
ஏ
யாரு கேட்டாங்க? எம்மா நான் ராசியான பொண்ணு, என்ன ராஜீவ் காந்திக்கு கேட்டாங்க.
அம்மா
ராசியான பொண்ணுன்னு என்ன ராஜீவ் காந்திக்கு கேட்டாங்க.
என்ன ரா என்ன ரா என்ன ரா என்ன ரா என்ன ரா என்ன ரா ரா
ஐயோ தலையேத்து.
கேட்டாங்க கேட்டாங்க என்ன கேட்டவங்கெல்லாம்
போயிட்டாங்க.
ஐயோ, உன்னை கேட்டதே நான் தவறுதான்.
நான் ராசியான பொண்ணுன்னு என்ன ராஜீவ் காந்தி கேட்டாங்க.
ராஜான பொண்ணுனு ராஜீவானு கேட்டாங்க.
என் அழக பார்த்த அவரை ஸ்ரீபெரும்புத்தூர்லயே பாம்பு போட்டு குளோஸ் போயிட்டாங்க.
உன் அழக பார்த்து ஐயோ க்ளோஸ் ஏய் க்ளோஸ் சொல்லு
குலோஸ் நிச்சயா குலோஸ் போயிட்டாங்க. பாவி முண்டை என்ன மாதிரி பாம்பு போட்டு சாக வச்சுட்டு இருக்கிறான்.
சாகடிச்சிட்டாங்க.
அது மட்டுமா?
அது மட்டும் இல்ல, அப்புறம்
முக்கியமான ஊர்ல காசு
சத்தியமா இதான
முக்கியமான ஊர்ல கூட கேட்டுக்கிறாங்க.
ஐயோ வெக்க வெக்க.
என்ன ஊர்ல கேட்டாங்க?
கம்முனு இருக்கு. எம்மா எங்க தெரியுமா?
என் மானத்தை வாங்க நீ எங்க கேட்டாங்க?
யாருக்கு தெரியுமா?
யாருக்கு?
நான் கல்யாண பொண்ணுன்னு இந்த கடைசி குளத்துல கேட்டா
கலையான பொண்ணுன்னு இந்த கடைசி குளத்துல கேட்டாங்க.
ஐயோ
வாடி வாடி வாடி
ஐயோ பொண்ணுல பழுகுதுமா நம்மள
ஏய் வாடி வாடி வாடி, என்னடி பார்த்து பயந்து போற? ஏய் அவன் குழந்தைடி, அவன் குழந்தை.
ஏமாந்தா உனக்கே குழந்தை கொடுப்பான் அவன்.
ஏய் ஆமா,
நான் கல்யாண பொண்ணுன்னு இந்த கழிச்சு குளத்துல அது நாளைக்கு சொல்றேன்.
கல்யாண பொண்ணுனி கழுத்து யாரு கேட்டாங்க?
காலையில பணம் கொடுத்த பிறகு சொல்லுவேன் யாருன்னு. பேசிட்டு மட்டும் போய்க்கிறார்.
சாப்பா
சரி, வந்து வெகு நேரம் ஆகி விட்டது.
இன்னைக்கு விளையாட்டுது பார்க்கணும்.
உங்க வீட்டுக்கார பாக்கணுமா? ஐயா.